வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் இந்த எலெக்ஷனில் 8% ஆகியிருக்கு. அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறியிருக்கு. இதுதான் வந்து இப்போது இந்த பிஜேபி காங்கிரஸ் வெற்றி தோல்விகளுக்கு பிறகு சம வைரலாக போய்கொண்டிருக்கும் செய்தி. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம seeman வந்து கூட்டணியே இல்லாமல் 2016லேருந்து தேர்தல் அரசியலில் நாம் தமிழர் கட்சியை போட்டியிட வைத்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு அபாரமான வளர்ச்சின்னு சொல்லணும். இப்போ பாருங்கள், 1%, வெறும் 1% இருந்த கட்சி 2019ல் வந்து 3.9, கிட்டத்தட்ட 4% கிட்ட வந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 2021ல் 6.89%. அப்புறமா இப்போது இந்த எலெக்ஷனில் வந்து 8.19%, அதாவது 8.2% கிட்ட. இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் ஒன்று வந்து அவங்க அலையன்ஸே வேணாம், கூட்டணியே தேவையில்லை அப்படின்னு சொல்லி இருந்தது மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். ஏன்னா வந்து மாற்று அரசியல், இந்த திமுக அதிமுக வேணான்னு சொல்கிற மக்கள் அவங்க வந்து நாம் தமிழ் ஒரு ஆப்ஷன் தேடும்போது நாம் தமிழர் தான் அவங்களுக்கு ஒரு பாசிபிள் ஆப்ஷனாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2021 அந்த மாதிரி எலெக்ஷன்ஸில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இவங்களோட இந்த 8%க்கு வந்து ஒரு தடை இருந்தது. அது என்னென்னா, அதுதான் கமலஹாசனோட மக்கள் நீதி மய்யம். இவங்க வந்து 2019லேயே ஓவராலாக டோட்டல் வந்து 0.4% தான். ஆனால் சென்னை, கோயம்புத்தூர் போன்ற நகர்பகுதிகளில் வந்து இவங்க வந்து நாம் தமிழரை கிட்டத்தட்ட இல்லை அவங்களோட அந்த ஓட்ஸை வந்து இவங்க பிரிச்சுட்டாங்க நிறைய. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, இப்போது கோயம்புத்தூரில் வந்து 2.5 லட்சம் வாக்குகள், 2 லட்சத்துக்கு மேலே. சாரி, சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கிட்ட அவங்க வாக்குகள் வாங்கியிருந்தாங்க.
ஸோ இது வந்து ஒரு ஃபேக்டர். இப்போ அதே மக்கள் நீதி மய்யம் தான் 2021ல் 2.62% வாங்கியிருக்கு. சில அவங்க போட்டியிட்டதான 150 பாதி தொகுதிகளில் அவங்க 150 கிட்ட தான் அவங்க போட்டியிட்டாங்க. ஸோ அதுலேயே அவங்க 2.62%. இந்த சதவீதம் என்ன ஆச்சுன்னா, இது வந்து சீமானோட நாம் தமிழர் வந்து இந்த 6.89ல் முடங்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. ஏன்னா வந்து அந்த டைமில் கமலஹாசன் பின்னாடி இளைஞர்கள் வந்து ஒரு மாற்று அரசியல், மாற்று ஓட்டுக்காக வந்தாங்க. அந்த ஒரு காரணத்தால் நாம் தமிழர் வந்து 2021ல் மாநில கட்சி ஆக முடியல. இதே நாம் தமிழர் தான் இப்போது 2024ல் 2-3 விஷயம் இருந்தது. ஒன்று வந்து கமலஹாசனோட அந்த மக்கள் நீதி மய்யம் போட்டியிடல, அவங்க திமுக கூட போயிட்டாங்க. ஆனால் அவங்களோட அந்த ஏற்கனவே இருந்த அந்த 2% அந்த ஓட்டுகளில் திமுகவுக்கு போகலை. அதுக்கு பதிலாக என்ன ஆயிருக்குன்னா, மக்கள் வந்து பார்க்குறாங்க, நம்மக்கிட்ட இருக்க வாய்ப்புகளில் என்னென்ன இருக்குது, திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி. ஸோ இது மூணுமே வேணான்றவங்க வந்து கண்டிப்பாக எல்லா எலெக்ஷன்லேயுமே வந்து இந்த others third alternative, regular option இல்லாமல் வேறு ஆல்டர்னேட்டிவ்னு தேடுற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மக்கள் வந்து நாம் தமிழரை வந்து ஒரு நம்ப தகுந்த ஒரு வாய்ப்பாக கருதி அவங்க கொடுத்த ஓட்டுகள் தான் இந்த 8.19%. அதாவது 36,36,000 மக்கள் கிட்டத்தட்ட வந்து நாம் தமிழரை நம்பி வாக்களிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இந்த சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் பிஜேபியோட அவங்களுக்கு வர வேண்டிய அந்த சின்ன சின்ன ஓட்டுகள், அப்புறம் கடந்த முறை வந்து இந்த அமமுக, தேமுதிக அவங்களாம் பிரித்த ஓட்டுகள், அதாவது அதிமுக திமுக வேணான்னு அவங்க பிரித்த ஓட்டுகள் எல்லாமே நாம் தமிழுக்கு கன்சோலேட் ஆகிருக்கு. இதுதான் வந்து இது வந்து ஒன் ஆஃப் the reason தான். மற்றபடி ஆனால் சீமானோட தலைமையை வந்து நிறைய இளைஞர்கள் விரும்புகிறாங்க. அதுதான் வந்து இதுக்கான இந்த உயர்வுக்கான. ஸோ மத்திய அரசுக்கான தேர்தலில் பார்த்தீங்கன்னா 3.94 டபுள் மடங்கு, இரு மடங்கு உயர்ந்திருக்காங்க. ஸோ ஆனால் அவங்களோட ஓவரால் ஓட் பர்சன்ட் 6.89 இருந்து 8.1 வந்திருக்கு. ஆனால் மாநில தேர்தல்னும் போது மக்கள் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க, மத்திய தேர்தல்னால் வேறு மாதிரி வாக்களிப்பாங்க. ஆனால் இதில் சீமான் வந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் அவங்களுக்கு கிடையாது. லைக் இப்போது திமுகனா ராகுல் காந்தி, பாஜகனா மோடி, அதிமுகனா அது மோடியாகவும் இருக்கலாம். அந்த டைமில் அவங்க யாருக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனோட தான் அவங்க இறங்குனாங்க. ஸோ கடந்த ஆண்டு வரை மோடி என்று கூறிய அதிமுகவும் களத்தில் இருந்தது. ஆனால் இதில் எந்த ஒரு பிரதமர் வேட்பாளரும் இல்லாது முழுக்க முழுக்க மாநில உரிமைகளை பற்றி மட்டுமே பேசிய திரு சீமான் அதற்காக மட்டுமே விழுந்த இந்த 8.19 வாக்குகள் என்பது நிச்சயமாக கவனிக்க வேண்டியது. இறுதியாக மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட திரு சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நமது வாழ்த்துக்கள்.